வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் சென்னை வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு ஜி ஏ ரோடு சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. சென்னை வண்ணாரப்பேட்டை ராபின் சிங் மைதானத்தில் இன்று நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு ஜி ஏ ரோடு சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி நலத்திட்டம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திமுக வடசென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர், சென்னை மாநகராட்சி நகரமைப்பு குழு தலைவர் இளைய அருணா மற்றும் தொழிலதிபர் சரவணகுமார் ஆகியோர் இணைந்து தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். ஏழை எளியவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஆயிரம் பேருக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சங்கத்தின் நிறுவன தலைவர் தமிமுன் அன்சாரி, ஒருங்கிணைப்பாளர் சரவணகுமார், செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் பிஜு மற்றும் நிர்வாகிகள், இளைஞர் அணியினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் உறுப்பினர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.